வரிசையில் தொடர்பற்றதை கண்டுபிடிக்க. இங்க கொடுத்திருக்கிற ஆப்ஷன்ஸ்ல ஆப்ஷன் பி பாருங்க. எல்லுக்கு அப்புறம் இரண்டு எழுத்துக்கள் தள்ளி இருக்கிற என் அதற்கு அடுத்த எழுத்து அமைஞ்சிருக்கு. எண்ணுக்கு அப்புறம் இரண்டு எழுத்து தள்ளி பாருங்க, பி அதற்கு அடுத்த எழுத்து அமைஞ்சிருக்கு. பிக்கு அப்புறம் இரண்டு எழுத்துக்கள் தள்ளி பார்த்தோம்னா ஆர், அது நான்காவதா அமைஞ்சிருக்கு. இதே லாஜிக்கை ஆப்ஷன் சி ல அப்ளை பண்ணி பாருங்க. ஜிக்கு அப்புறம் இரண்டு எழுத்துக்கள் தள்ளி ஐ, ஐக்கு அப்புறம் இரண்டு எழுத்துக்கள் தள்ளி கே, கேக்கு அப்புறம் இரண்டு எழுத்துக்கள் தள்ளி எம். இதே லாஜிக்கை ஆப்ஷன் டி ல பாருங்க. எஸ்க்கு அப்புறம் இரண்டு எழுத்துக்கள் தள்ளி யூ, யூக்கு அப்புறம் இரண்டு எழுத்துக்கள் தள்ளி டபிள்யூ, டபிள்யூக்கு அப்புறம் இரண்டு எழுத்துக்கள் தள்ளி ஒய். இப்போ ஆப்ஷன் ஏல இருக்கிற எழுத்துக்களை பாருங்க. பிக்கு அப்புறம் இரண்டு எழுத்துக்கள் தள்ளி டி அமைஞ்சிருக்கு. டிக்கு அப்புறம் இ அமைஞ்சிருக்கு. அது வந்து இரண்டு எழுத்துக்கள் தள்ளி அமைந்த எழுத்து கிடையாது, ஒரு எழுத்துக்கு அப்புறம் இருக்கிற எழுத்து. அதே மாதிரி ஈக்கு அப்புறம் ஒரு எழுத்து தள்ளி எஃப். அப்போ இங்க முதல்ல இரண்டு எழுத்து, அதுக்கப்புறம் ஒரு எழுத்து, ஒரு எழுத்துன்னு அமைஞ்சிருக்கு. தொடர்பற்ற எழுத்துக்கள் எது? ஆப்ஷன் ஏல இருக்கிற B, D, E, F. Tick பண்ணிக்கோங்க.